Subscribe to my channel.
வெல்லட்டும் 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 டாக்யா வெல்லட்டும். ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்று காட்டு நிச்சயம். கோரிக்கைகள் நிறைவேற கோரிக்கைகள் போராடும். ஒன்றுபட்ட போராட்டம், ஒன்றுபட்ட போராட்டம், வென்று காட்டும் நிச்சயம். வாழ்கவே, தொழிற்சங்கம் வாழ்கவே, ஒன்று விடுவோம், போராடுவோம், ஒன்று விடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை. தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் இரண்டாவது கட்டமாக இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற கோரி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காலவரையற்ற நிறுத்த போராட்டத்தில் முக்கியமான கோரிக்கைகள்: தொடக்க கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு இருபது சதவீத ஊதிய உயர்வு எந்த விதமான நிபந்தனையின்றி வழங்கப்பட வேண்டும். ஏற்கனவே வழங்கப்பட்ட வீட்டு வாடகைப்படி பத்து சதவீதம் தொடர்ந்து வழங்கப்பட வேண்டும். அதுபோன்று ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு தற்போது பெற்று வரும் ஆயிரம் ரூபாய் தொகையை ஐயாயிரமாக உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பின்னால் பணி ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் அனுமதிக்கப்பட வேண்டும். தாயுமானவர் திட்டத்தில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். பெண்களுக்கு ஒரு உதவியாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும். கழிப்பறைகள் கட்டி கொடுக்கப்பட வேண்டும். பல்வேறு நட்டத்தில் செயல்படக்கூடிய சங்கங்களுக்கு நிதி உதவிகள் செய்யப்பட வேண்டும் உள்ள கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் இரண்டாவது கட்டமாக வேலைநிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இதனால் நியாய விலைக்கடையில் உள்ள பணியாளர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள இருபத்தி மூவாயிரம் ரேஷன் கடை பணியாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரிகின்ற முப்பதாயிரம் பணியாளர்கள் பணிபுரிகின்றார்கள். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பணியாளர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தின் காரணமாக இன்னைக்கு தமிழகமெங்கும் நியாய விலைக்கடைகளுடைய அத்தியாவசிய பொருட்கள் பணி பாதிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு சங்கங்களிலே நகைக்கடன் பணி, விவசாய கடன் வழங்கும் பணி, நடை நடைமுறை பணிகள் மிகவும் முடங்கப்பட்டு மக்களுக்கு அன்றாட வாழ்க்கைகள் நடைபெறாத வண்ணம் நடந்துள்ளது. இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்களும் பதிவாளர் அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று இரண்டாவது கட்டமாக இந்த நடைபெறுகின்ற காலவரையற்ற போராட்டத்தின் காரணமாக தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். கே முத்துப்பாண்டியன், மாநில பொதுச் செயலாளர், டாக்ரியா.